Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா கூறுவதை கவனமாக கேள். எப்போதும் போல் இதை நீ கேட்கும்போது உன் எண்ணங்கள் எங்கோ இருக்கக்கூடாது. மிக முக்கியமான செய்தியை உன்னிடத்தில் நான் இப்பொழுது பேசப் போகிறேன். அலட்சியத்தோடு நீ கேட்கிறாய் என்றால் உன் அப்பா நான் சொல்லாமல் திரும்பி விடுவேன். இந்த செய்தியால் நீ வருத்தப்பட போவது உண்மையான உண்மை. அதிலிருந்து உன்னை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் வந்திருக்கின்றேன். உன் பெயர் சொல்லி எவரும் ஒரு சொட்டு கண்ணீர் விடக்கூடாது என்று பலமுறை உன்னிடத்தில் நான் கூறிக்கொண்டிருந்தேன். உன்னிடத்தில் மட்டுமல்ல, உன்னை வணங்கும் எல்லோரிடத்திலும் இதைத்தான் நான் அதிகமாக சொல்வேன். ஏனென்றால் பாவ காரியங்கள் அதிகமாகிக் கொண்டிருந்தால் என்னால் உனக்கு நல்லது செய்ய முடியாது. நீ நல்லவனாக இருக்கும் வரைதான் கஷ்டகாலம் உனக்கு நிரந்தரம் இல்லாமல் இருக்கும் என்று உன்னால் ஒருவர் கண்ணீர் வடித்து கொண்டு உன்னை நினைத்து மனம் வெறுத்து அழுகிறார்கள். அன்று பாவ கணக்கு உனக்கு அதிகமாகிவிடும். இப்பொழுது உன்னை நினைத்து ஒருவன் கண்ணீர் சிந்திக் கொண்டிருக்கிறான். இரவு பகலாக உன்னை நினைத்து அழுது புலம்பிக் கொண்டிருக்கும் அந்த ஒருவன் யார் என்று இப்போது உன்னையே பார்த்து கொண்டு உன்னையே கவனித்து வருகிறேன். நான் எந்த விஷயத்திலும் இனிமேல் கொண்டு உனக்கு பாதிப்பை வரக்கூடாது என்று தான் நான் உன்னை பார்த்து கவனித்து வருகிறேன். யாரோ உனக்கு கெடுதல் செய்துவிட்டு போகிறார்கள். அப்போது உன் மனம் கலங்கமாகிவிடும். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கை பரிசுத்தமாக இருக்க வேண்டும் என்று நான் விரும்புவதை நீ நிறைவேற்றி தர வேண்டும். இப்போது உன்னை நினைத்து கலங்கிக் கொண்டிருக்கும் இவனுக்கும் உனக்கும் என்ன சம்பந்தம் என்று தெரியப்படுத்த வந்தேன். உடனடியாக அங்கு சென்று அவனை நீ சமாதானப்படுத்தினால் மட்டும்தான், அவன் மனம் குளிர்ந்தால் மட்டும்தான் உன் வாழ்க்கை இப்பொழுது சிறக்கும் என்று நான் சொல்ல வரவில்லை. ஆனால் அவன் அங்கே உன்னை நினைத்து அழுகாமல் இருக்க வேண்டும். யோசித்துப்பார், உன்னால் மனமுடைந்தது யார் என்று யோசித்துப்பார். ஒருவர் உன்னை நினைத்து அழுகும்படி யாரை என்ன வார்த்தையாய் நீ கூறினாய் என்பதை யோசித்துப்பார். அப்போது உனக்கு புலப்படும். என் குழந்தையே, அதாவது கதறி கதறி உன்னை நினைத்து அழுது இப்படி சொல்லிவிட்டார்களே என்று வருத்தத்தில் இருக்கிறான். இதற்காக ஒவ்வொரு தடவையும் சென்று நீ சமாதானப்படுத்த வேண்டும் என்று நான் கூற யாரையும் கலங்க வைக்காமல் இருந்தால் போதும். இப்போது இவனை நான் உனக்காக ஆறுதல் படுத்துகிறேன். இவன் கண்ணீரை துடைத்து இவனுக்கு என்ன காரியமோ அதை நான் பார்க்கிறேன். ஏனென்றால் என் குழந்தைக்கு பாடசாலையங்கள் சேராமல் இருக்க வேண்டும். அந்த குழந்தையே நீ வருத்தப்படுவதும் கண்ணீர் விடுவதின் கஷ்டப்படுவதும் சிறிது காலம்தான், அவ்வப்போது வந்து கொண்டிருக்கும். அந்த கஷ்டங்களும் கவலைகளும் நாளை வரும் நல்லதுக்காக என்பதை மனதில் நினைத்து சந்தோஷமாக இதை ஏற்றுக்கொள். அப்போதுதான் நீ மனம் மகிழும்படி நான் அதை உனக்கு தர முடியும். நான் சொல்வது உனக்கு புரிந்திருக்கும் என்று நம்புகிறேன்.
யாரின் மனமும் கலக்க முடியாது. உன் வார்த்தைகளை கவனமாக பேசு. விளையாட்டுத்தனமாக நீ பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் ஒவ்வொருவரின் மனதை காயப்படுத்தும் என்பதில் கவனமாக இரு. இவன் உன்னை அதுவே எனக்கு வருத்தமாக இருக்கிறது, கவனமாக இரு. என் குழந்தையின் பாவம் கணக்கு சேராமல் பார்த்து கொள்ள இந்த சாயப்பா நான் பார்த்து கொள்கின்றேன். எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.